இருக்கிறார். எனவேதான் சில இடத்துல ஆண்டவர் உங்களை சைலண்ட், என்ன ஆண்டவர் இதுல பேசுறது கூட என்ன வார்த்தை இல்லையே, இப்படி எல்லாம் கேள்வி வரும்போது தேவ பிள்ளையை புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கான அமைதி நாளைக்கான ஆர்ப்பரிப்பு. ஆமென். இன்னைக்கு அமைதி சில சில காரியத்துல இன்னைக்கு அமைதி அந்த காரியத்தை குறித்து. அதனாலதான் பாருங்க, சகரியாவை என்ன பண்ணிட்டார்? சைலண்ட் ஆக்கிட்டார்ல. வார்த்தையை கொடுத்து உனக்கு நான் செய்வேன், உனக்கு பிள்ளையை தரப்போறேன், யோவான் பிறக்க போறான்னு சொன்னதும், ஏன்னா அவ சொன்ன வார்த்தைக்கும் அவங்க இருக்க சூழ்நிலைக்கும் சம்மந்தமே இல்லை. இவன் வாயை திறந்து சந்தேகப்பட தொடங்க ஆண்டவர் சைலண்ட் ஆக்கிட்டார். எப்போ நான் ஆர்ப்பரிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும். நான் சொல்ற நாள் மட்டும், நான் சொல்ற நாள் மட்டும் நீங்கள் ஆர்ப்பரியாமல் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. அமைதியா நடந்த ஜனம் ஒரு நாள் ஆர்ப்பரித்தது. இந்த அமைதியாக இருக்கிற நாட்களில் நாம் செய்ய வேண்டிய ஒரு பிரதானமான காரியம் உண்டு. அதுதான் ஆமா, இந்த யோசுவா இந்த வார்த்தைகளை சொல்வதற்கு முன்பாக அவன் என்ன செய்ய சொல்லுகிறான்? எட்டாவது.